வணக்கம் மேடம்.
வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
நான் கொஞ்சம் கேள்விகள் தயார் பண்ணிட்டு வந்திருக்கேன் மேடம். அதை நான் கேட்டுறேன் முதல்ல.
ம்.
அடிஷ்னலாக கூடுதலாக ஏதாவது வேணும்னா நம்ம உரையாடலாம் மேடம்.
சரி சரிங்க, போகலாம்.
கேள்விகளுக்கு போகலாமா? ஏற்கனவே 2 குழந்தைகள் பிறந்து தவறிவிட்டார்கள். மூன்றாவதாக நீங்கள் பச்சிளம் குழந்தை. அப்போது உங்கள் தந்தை pudhumaipitthan புனேயில் தங்கியிருந்து தியாகராஜ பாகவதர் நடித்த ராஜமுக்தி படத்துக்கு வசனம் எழுதி கொண்டிருக்கிறார். உடல் நலம் குன்றுகிறது. தன்னை கடுமையாக பாதித்திருப்பது காசநோய் என்று தெரிந்தவுடன் மனைவி கமலாவுக்கு எழுதும் கடிதங்களில் உங்கள் மீதான ஆழ்ந்த அன்பை எழுத்தில் கூட எச்சரிக்கையுடன் வெளிப்படுத்துகிறார். தினகரிக்கு எனது முத்தம் என்று எழுதவும் வாயால் சொல்லி திருப்தி அடையுமே முடியும் என்று ஒரு கடிதத்தில் எழுதுகிறார். இன்னொரு கடிதத்தில் தினகரிக்கு எனது பொய் முத்தம் என்று எழுதுகிறார். வாசிக்கும் போதே நெஞ்சம் கலங்குகிறது. வளர்ந்த பிறகு உங்கள் அம்மா வழியாக அல்லது தந்தையின் கடிதம் மூலமாக இதையெல்லாம் அறிந்தவுடன் எவ்வாறாக உணர்ந்திருப்பீர்கள் என்பதை யாவரும் புரிந்து கொள்ள முடியும். வாழ்வில் உழன்று தெளிந்து கனிந்த நிலையில் இப்போது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? அது அடிநெஞ்சிலே தந்தையிட்ட தீயா?
புதுமைப்பித்தனுடைய மகள் என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு எவ்வளவு பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்கிறதோ, அதே நேரத்தில் அவருடன் நான் வளர முடியவில்லையே, அவர் கைகளில் நான் இருக்கும் அப்பா என்னை இப்போ 46இல் நான் பிறந்தேன், 48இல் அப்பா எங்களை விட்டு மறைந்து விட்டார். அந்த காலகட்டத்தில் தான் அப்பா பூனை போனது. முதலில் ஒரு 6 மாசம்தான் என்னை அவர்கள் கொஞ்சி இருப்பார்கள். அதை அப்பாவின் கடிதங்களில் நீங்கள் படித்திருக்கலாம். அதையெல்லாம் பார்க்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் நான் ரொம்ப என் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவிற்கு நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் பாரதிக்கு கூட அவருடைய குழந்தைகளை மடியில் போட்டு கொஞ்சுகின்ற அளவு சின்னஞ்சிறுகிளியை பாடவும் என்ன எல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருந்தது. ஆனால் எனக்கோ அப்பாவினோட அன்பையும் ஆசையும் பரிவையும் பாசத்தையும் கடிதங்களில் மட்டுமே படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் இருந்தேன். அது என்னுடைய துரதிருஷ்டம் என்றுதான் நான் நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு பெரிய மேதைக்கு மகளாக பிறந்த பெருமை இருக்கிறதோ அதே அளவுக்கு துன்பமும் என் மனத்தில் இருக்கிறது. என்னுடைய 2 வயதிலே அப்பா எங்களை விட்டு மறைந்து விட்டார். ஆனால் அவர் என்னை கொஞ்சிய காலம் ஒரு 6 மாதம் தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்பொழுது கூட அவர் பூனேக்கு போவதற்கு முன்னால் எழுதிய கடிதம், மீபா சோமு அவர்களுக்கு எழுதிய கடிதத்திலே எழுதியிருப்பார், என்னுடைய நினைவு பூராவும் குழந்தையின் மேல்தான் இருக்கிறது, அவளை கூப்பிடுவதற்கு நீதான் கவிராயராயத்தை ஒரு பெயர் சொல்லேன் என்று கேட்கும் அளவுக்கு அவருடைய அன்பு என் மீது இருந்தது. அதையெல்லாம் அம்மா சொல்ல கேட்க கேட்க எனக்கு என்னுள் எழுந்தது மகிழ்ச்சியா துன்பமா அவலமா என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. என்ன
புரிகிறது, உங்க வழி புரியுது மேடம். அது தொடர்பாக இன்னொரு கேள்வி. மறுபடியும் மறுபடியும் குழந்தை தினகரை நினைத்துதான் உன்னை எழுத விட மாட்டேன் என்று தடுப்பதாக சொல்கிறாயே, என்னை தடுக்க மாட்டாள் என்று மனைவி கமலாவுக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் pudhumaipitthan எழுதுகிறார். உங்களோடு ஒரு நீண்ட வாழ்வின் கனவை குறிக்கும் அன்பின் உச்சம் என்பதன்றி வேறு எப்படி இதை புரிந்து கொள்வது? நிறைவேறாமல் போன அந்த கனவு அவரது மறைவுக்கு பிந்தைய காலங்களில் உங்கள் அம்மாவையும் உங்களையும் வாட்டி வதைத்திருக்கும். இப்படியான தீரா வலியுடன் தான் வாழ்வின் சவால்களை எதிர்கொண்டு வெற்றியடைந்திருக்கிறீர்கள். இந்த போராட்டத்தடம் பற்றிய முக்கியமான நினைவலைகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
கண்டிப்பாக அம்மா அடிக்கடி சொல்வார்கள், எனக்கு அளவுக்கு மீறிய துன்பமும் மன சஞ்சலமும் வரும் பொழுது என்ன செய்வதென்று தெரியாமலே நான் தவிக்கும் பொழுது இரவில் படுத்திருக்கும் போது தூக்கம் வராமல் புரண்டு கொண்டு போய் தூங்கினேனா முழித்திருக்கிறேனா என்று தெரியாத நிலையில் இருக்கும் பொழுது அப்பா என் பக்கத்தில் வந்து நின்று கவலைப்படாதே கமலா, எல்லாம் நன்றாகிவிடும் என்று சொல்வதாக என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதைக்கெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இப்படி கூட ஒரு கணவன் மனைவியோட அன்பு இருக்குமா என்று. ஏனென்றால் அப்பா காட்டியது அன்பு, பணம் அல்ல, பகட்டல்ல, அவர்களிடம் இருந்தது அன்பு மட்டும்தான். அந்த அன்பின் வடிகாலாக நான் இருந்து அனுபவிக்க கொடுத்து வைக்க முடியவில்லை என்கின்ற துன்பம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. இன்னொரு காலகட்டத்திலே சொல்வார்கள், அப்பா கடிதங்கள் எழுதும் பொழுதெல்லாம் என்னை விசாரித்து எழுதி கொண்டே இருப்பார்கள். அப்படி எழுதுகிற ஒரு கடிதத்துல சொல்லியிருப்பார்கள், தினகரிக்கு நான் பொம்மை வாங்கி வைத்திருக்கிறேன், பட்டு சாக்ஸ் வாங்கி வைத்திருக்கிறேன், கிளுகிழுப்பை வாங்கி வைத்திருக்கிறேன் என்றெல்லாம். இன்னொரு கடிதத்தில் சொல்வார்கள், கண்ணாடி பாட்டில் எல்லாம் நீ உபயோகப்படுத்தாதே, அதில் அழுக்கு சேர்ந்து விடும் என்றெல்லாம் அம்மாவுக்கு அறிவுரை கூறுவார்களாம். எப்படி என்னை வளர்க்க வேண்டும் என்று ஓராயிரம் கனவுகள் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அத்தனை கனவுகளும் தவிடுபடியாகிவிட்டது அவருடைய மரணத்தால். ஆனால் அம்மாவுடைய தைரியமும் அம்மாவுக்கு அப்பா கொடுத்த துணிச்சலமான ஒரு காலகட்டத்தில் என்னை வளர்த்ததினால் அந்த துன்பங்கள் கூட எங்களை விட்டு மறையும் அளவுக்கு அம்மா என்னை வளர்த்தார்கள். கவிக்குயில் சிதம்பரம் அவர்கள் அந்திம காலத்தில் அப்பாவை பற்றி எழுதிய கடிதங்கள் கண்ணீரை வழிவகுக்கின்றன. அப்பொழுது அம்மா சொல்வார்கள், கடைசி நேரம், அதாவது ஜூன் 30 அம்மா அப்பா மறைய போகிறார்கள். 29ஆம் தேதி இரவு முழுக்க அம்மாவிட பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். அம்மா சொன்னா, கமலா உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வேண்டும். என்ன அம்மா சொல்கிறார், என்ன இப்படி இளைக்கிறது, இருமல் வருகிறது, எதற்கு இன்றைக்கு பேச வேண்டாம், நாளைக்கு பேசிக்கொள்ளலாமே என்று சொல்லிக்கொண்டே வெந்நீரை கொடுக்கிறார்கள். குடித்து விட்டு அப்பா சொல்கிறார், நாளைக்கு பேசலாம் தான், ஆனால் நாளைக்கு நிலைமை எப்படி இருக்கும் என்று எப்படி கமலா சொல்ல முடியும், என் மனதில் இருப்பதையெல்லாம் நான் சொல்லிவிடுகிறேன் என்று சொன்னார்களாம். அந்த கடைசி நிமிடங்கள் என்னுடைய மனதிலிருந்தும் உணர்ச்சிகளிலிருந்தும் மாறாத ஒன்று என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
புரியுது. பெரிய நீண்ட நெடிய போராட்டம் அது. கமலாம்மா வந்து உங்களுக்கு அவங்களும் தைரியமா இருந்து உங்களுக்கு அந்த ஊக்கத்தை கொடுத்து வளர்த்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
அடுத்து சென்னை தொடர்பான ஒரு கேள்வி. சென்னையில் வீடு வாங்க வேண்டும் என்பது புதுமைப்பித்தனின் பெருங்கனவுகளில் ஒன்று. அவர் மறைந்த அடுத்த 6 ஆண்டுகளிலேயே, அதாவது 1954ஆம் ஆண்டே உங்கள் அம்மா pudhumaipitthan நிலையம் என்ற இந்த இல்லத்தை கட்டி அந்த கனவை நிறைவேற்றிவிட்டார்.
ஆமா ஆமா
உங்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் நடந்த அன்று இங்கேயே pudhumaipitthan நூல் நிலையத்தை அவரது படத்திறப்புடன் தொடங்கி வைத்தவர் கல்கி.
ஆமா
புதுமைப்பித்தனுக்கும் கல்கிக்கும் நடந்த காரசாரமான எழுத்து மோதல் பற்றி தமிழ் இலக்கிய உலகம் நன்கறியும். இருந்தும் படத்திறப்பை கல்கியை வைத்து நடத்தியது நிதி திரட்டி அளித்தவர்களில் அவரும் ஒருவர் என்பது முக்கிய காரணமா?
ஆமா, கண்டிப்பாக. அதாவது அம்மா வந்து ரசமட்டம் என்கிற பேர்ல அப்பா எழுதின கதை கட்டுரைகளை எல்லாம் வெளியிடக்கூட வேண்டாம் என்று தான் நினைத்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அந்த நேரத்துல அம்மா சொன்னார்கள், சொல்லி கொண்டிருந்தார்கள், pudhumaipitthan நிதி திரட்டு கதையெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். அதுக்கு முன் உதாரணம் முதலிலே சிறிது சுணங்கினாலும் பிறகு கல்கி அவர்கள் வந்து pudhumaipitthan குடும்பம் என்றால் பெரிதாக நினைத்து விடாதீர்கள், ஒரு மனைவியும் ஒரு சின்ன குழந்தையும் தான், அவர்களை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை என்று பத்திரிகையில் எழுதி அதனுடைய நிதி திரட்டி வீடாக நாங்கள் மாற்றியதெல்லாம் இலக்கிய உலகம் அறியும். ஆனாலும் அப்பொழுது நான் எனக்கு அந்த நேரத்திலே சின்ன பிள்ளையா இருந்தனால அதனுடைய தாத்பரியமும் பெருமையும் புரியவில்லை. அப்படி விவரம் புரிந்தவுடன் நான் கேட்டேன் அம்மாவிடம் ஒரு நாள், அப்பாவுக்கும் கல்கிக்கும் இவ்வளவு ஒரு போராட்டங்கள் இதெல்லாம் இருந்ததாம்மா, நீங்க எப்படி கல்கியை கூப்பிட்டு அப்பாவோட படத்தை திறக்க வைத்து நூல் நிலையத்தை ஆமா, இது வந்து பொதுமக்களுக்கு இருந்த வாசகர்களுக்கு இருந்ததோ என்னமோ என் மனதில் தோன்றியதை நான் அம்மாவிடம் கேட்டேன்.
ஓ, அதே உங்களுக்கும் வந்து கேட்டீங்க.
அம்மா சிரித்து கொண்டே சொன்னார்கள், உங்க அப்பாவுடைய குணங்களிலே ஒன்று எல்லோரையும் மன்னிப்பதும் தவறுகளை மன்னிப்பதும் தான்.
அருமை அருமை.
இது நான் அப்பாவுக்கு செய்த ஒரு காணிக்கையாக கூட நான் நீ வேணா நினைத்துக்கொள். ஏனென்றால் எப்போ அப்பாவுடைய வீடும் pudhumaipitthan நிலையமும் எல்லாரோடும் பேசப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் கல்கியும் ஞாபகத்துக்கு வருவதை போல செய்த ஒரு நல்ல காரியமும் நினைவுக்கு வரட்டுமே என்றுதான் நான் செய்தேன் என்று சொன்னார்கள்.
அருமையான பதில் அம்மா சொல்லியிருக்காங்க. இன்னொரு கேள்வி, 1930களிலும் 40களிலும் tamil எழுத்து பரப்பை புதிய விளைநிலமாக மாற்றிய pudhumaipitthan தான் எழுதி கொண்டிருந்த அதே காலகட்டத்தில் மனைவி கமலாவையும் எழுத தூண்டினார். அத்துடன் கமலாவின் படைப்புகள் பிரசுரமாவதை உறுதி செய்வதிலும் ஆர்வம் காட்டினார். மட்டுமின்றி கமலா pudhumaipitthan என்பதாக அல்லாமல் எஸ் கமலாம்பாள் என்ற பெயரிலேயே அவரது கதைகள் வெளியாவதற்கும் ஊக்கமளித்திருக்கிறார். pudhumaipitthan முதல் கதை வெளியான 1.5 ஆண்டுகளில் கமலாவின் கதையும் அச்சேறியிருக்கிறது. ஒரு எழுத்தாளரின், அதாவது புதுமைப்பித்தனின் காலம் தாண்டிய பாய்ச்சல் இது. பின்னால் வந்த tamil எழுத்தாளர்கள் பலர் மனைவி பெயரில் எழுதியிருக்கிறார்களே அன்றி இப்படியான முன்னோடி முயற்சிகளை எடுத்தார்களா என்று இலக்கிய ஆய்வாளர்கள் தான் சொல்ல வேண்டும். இருந்தும் கூட pudhumaipitthan மறைவுக்கு பிந்தைய காலத்தில் இதர முதல் தலைமுறை பெண் எழுத்தாளர்களை பற்றி பலவாறு சிலாகித்து பேசிய tamil எழுத்துலகம் கமலா பற்றி தேர்ந்த மௌனம் காட்டியதாக ஓர் ஆதங்கம் இருக்கிறது. அம்மா இது பற்றி உங்களிடம் ஏதும் உரையாடி இருக்கிறார்களா?
ஆதங்கம் என்று அம்மா எதுவும் உரையாடியதில்லை. ஆனால் சொல்வார்கள், இந்த மாதிரி நான் வந்து கமலா pudhumaipitthan என்று போட்டுக்கொண்டால் அப்பா சிபாரிசினால் தான் என்னுடைய கதைகள் பிரசுரமாகிறது என்கின்ற ஒரு எண்ண ஓட்டம் வரும். அதற்கு அதை மாதிரி எண்ணங்களை வரவழைக்க கூடாது என்பதற்காக தான் நான் எஸ் கமலாம்பாள் என்று எழுதினேன். அதனுடைய இது தாத்பரியமே என்னவென்றால், அப்பா வந்து தன்னை சொல்வார், என்னிடம் சொல்வார்கள், என்னை வந்து அதிகமாக ஊக்கப்படுத்தினார்கள். எழுத வேண்டும் எழுத வேண்டும் என்று ஊக்கப்படுத்தினார்கள். அம்மாவுக்கு திருமணம் ஆகும்போது 15 வயது தான். 2 வருட கால, அதாவது ஒரு 17-18 வயதிலேயே கடிதம் எழுதும் அளவுக்கு, கதைகள் எழுதும் அளவுக்கு அம்மாவை தயார்படுத்தி கொடுக்கிறார் என்றால் அவர்களுடைய இல்வாழ்க்கையில் எத்தனை அவனுடைய அன்பும் அந்யோன்யமும் புரிதலும் இருக்கும் என்று நீங்களே புரிந்து கொள்ளுங்கள்.
pudhumaipitthan மறைவுக்கு பிறகு நான் எழுதுனதை பற்றி ஒன்றும் கண்டுக்கல, இல்லாட்டி இது பண்ணல.
அது அம்மா வந்து அந்த மாதிரி சொன்னதில்லை. எழுதுனதை பத்தி யாரும் புகழ்ந்து பேசுனாங்கிறத அப்பாவே பாராட்டியிருக்காங்க. அப்பா அம்மாவோட கதைகள் அது வேற விஷயம். ஆனா அதனுடைய முன்னெடுப்புங்கிறது அம்மா கதைகளுக்கு ஏற்படவில்லை என்பது எனக்கு ஒரு ஆழ்ந்த வருத்தம் தான். காரணம் என்னன்னா, அம்மா வந்து எந்த இடத்துலயுமே தன்னை முன்னிறுத்தி கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரிதான் என்னிடமும் சொல்வார்கள். நான் கல்லூரியிலும் பள்ளியில் கல்லூரியிலும் படிக்க போகும்போது இப்ப பேச்சு போட்டி இதெல்லாம் கலந்தா, pudhumaipitthan பெண் என்று சொல்லிக்கொண்டு நீ உன்னுடைய பெயரை எங்கும் கொடுக்கக்கூடாது, தினகரி என்று சொல், உன்னுடைய சாமர்த்தியம் உன்னுடைய திறமை இருந்தால் நீ வென்று வா அப்படி என்றுதான் சொல்லியிருக்க. அதை கூட களஞ்சியத்துல ஒரு கட்டுரையில வரும். ஆர்வி கண்ணன் பத்திரிகை ஆசிரியர் எழுதியிருப்பார், படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு முறை நான் பள்ளியில பேச்சு போட்டிக்கு போயிட்டு பரிசு வாங்கிட்டு வரும்போது இருட்டி போச்சு. இதனால அம்மா என்னை அழைத்து போக வந்திருந்தார்கள். கடைசி நேரத்தை பேசு மந்தவெளி பள்ளிக்கூடத்துல காமனா நடந்த ஒரு பேச்சு போட்டி. அப்போ கண்ணன் ஆர்வி அம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா நீங்க எது இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு உடனே இந்த மாதிரி நான் என்னுடைய பொண்ணுதான் தினகரின்னு உடனே அவர் மேடையிலே ஏறி சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து pudhumaipitthan எவ்வளவு ஆசைப்பட்டாரோ அதை பாக்குறதுக்கு அவர் இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தை சொல்லியிருப்பாரு. இது மாதிரி நான் படிச்ச காலத்துல அதே மாதிரி சொல்லுவாங்க.
நீங்க பரிசு வாங்கினீங்க.
இதே தான் நானும் கடைபிடித்தேன். அப்பாவின் பெயர் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருகிறதோ, அதனால நம்ம திறமையில தான் என்னை வந்து பாராட்டணும்னா என்னை படிச்சு பாராட்டட்டும், ஆனா அதுக்குன்னு நான் ஒரு விளம்பரத்தை தேடிக்கொள்ள விரும்பவில்லை என்றுதான் சொன்னாரு. அதுவும் அந்த மொத்த கதைகளுமே காசுமாலை என்ற தலைப்பிலே வந்தது கூட அம்மாவோட ஏதுதான் வழிய, அதில் கூட கமலாம்பாள் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க, kamalavirdhachalam தான் போட்டிருப்பாங்களே வழிய கமலா pudhumaipitthan அவங்க போட்டிருக்கதே இல்லை.
போட்டதில்லை. அது தொடர்பாகவே இன்னொரு அடுத்த கேள்வியும், அம்மா கமலாவின் 22 சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பு நினைவித்தி என்ற பெயரில் ஆய்வாளர் ஆ.ரா. வெங்கடாஜலபதியின் முயற்சியில் காலச்சுவடு சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறது. கதைகள் அனைத்தையும் படித்தேன். ஒவ்வொரு கதையும் வெவ்வேறு வகைமை. இந்த எழுத்தாளர்களுக்கு சற்றும் குறையாத ஆழ்ந்த கதையாடல் தரன். கமலா முதல் 15 கதைகள் கொண்ட தனது சிறுகதை தொகுப்பை 1971ஆம் ஆண்டே ஸ்டார் பிரசுரம் வழியாக வெளியிட்டிருக்கிறார். அப்போது இது பற்றிய கவனத்துக்குரிய பதிவுகள் இருந்ததா? தனது தொகுப்பு குறித்து இலக்கிய உலகின் கவனம் அல்லது கவனமின்மை குறித்து உங்களிடம் பேசியிருக்கிறார்களா?
பேசவில்லை, அம்மா எதுவும் சொல்லல. அது எடுத்தாங்க.
1971ல ரிலே அந்த போட்டாங்கல்ல, அந்த தொகுப்பு பற்றி
ஸ்டார் பப்ளிகேஷன் வந்து அதற்குரிய விளம்பரத்தையோ ஒரு விழா நடத்தி புத்தக வெளியீட்டோ அது மாதிரி எதுவுமே செய்யறதுனால பொதுமக்களுக்கு நிறைய சென்றடையவில்லை, அது பரவலாக பேசப்படவில்லை என்றுதான் என்னுடைய எண்ணம்.
அப்படிதான் உங்க புரிதல்.
ஆமா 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 ஆமா.
அம்மா எதுவும் சொல்லியிருக்காங்களா அதை பத்தி?
அம்மா வந்து அது வந்து விழா நடத்தி வைக்கணும்லாம் அம்மாவுக்கு ஆசை இருந்தது.
எதுவும்
ஆனா அவங்க யாரும் அதை முன்னெடுக்கல.
அந்த சிறுகதை தொகுப்புக்கு பேர் தான் காசு மாலை.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் அப்பா இறந்த பிறகு அம்மா வந்து காதல் இந்த மாதிரி பத்திரிகைகள் எல்லாம் எழுதினா அப்பா இறந்த பிறகு அந்த கதைகள்லாம் கூட நிறைய கதைகள் தேடி எடுத்து தான் அந்த நினைவுத்தில சேர்த்திருக்காங்க.
ஆமா, அதுக்கப்புறம் கூடுதலாக சேர்த்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்போ வந்து அது காசு மாலைங்கிறதுல 71ல வந்தது பற்றி அதிகமா ஒன்றும் வரல.
ஆமா ஆமா. வர
அது அம்மா அதை பத்தி எதுவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்களா?
பொது கொஞ்சம் வருத்தம் அம்மாவுக்கு இருந்தது. ஆனா அவங்க அதை வெளிப்படையா காட்டிக்கல.
காட்டிக்கல. ஓகே, அடுத்த கேள்வி. பிறர் காண அழுவதால் அனுதாபம் பரிதாபம் மட்டுமே கிடைக்கும். தனிமையில் அழு, சிந்தனை செய், வாழ்வில் முன்னேற வழி தேடு என்பதே அம்மா எனக்கு கற்றுத்தந்த பாடங்கள் என்று சமீபத்தில் வெளியான எந்தையும் தாயும் என்ற காலச்சுவனுடைய வெளியீடு உங்கள் நூலில் பதிவு செய்திருக்கீங்க. அம்மாவின் அனுபவ பாடம் அது. உங்கள் வாழ்க்கை அனுபவம் எதை கற்றுத் தந்திருக்கிறது?
அதேதாங்க, அதேதான். நான் வந்து பொதுவா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவள். சில நேரங்களில் பேசும்போதே என்னுடைய தொண்டை கரகரப்பெல்லாம் வந்துடும். அப்போ நான் அம்மாவை நினைச்சுக்குவேன். அது வந்து சொல்லுவாங்க, நீ வந்து இவ்வளோ தூரம் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கியே, ஆனா பேசும்போது மட்டும் எப்படி அதை வெளிக்காட்டாம இருக்கேன்னா, அதுக்கு அடிப்படை காரணம் அம்மா கொடுத்த ஒரு இதுதான், தைரியம்தான்.
அந்த பாடம்னு சொல்றீங்களே, அதே தான் நீங்களும் உங்க வாழ்க்கை ஊடாகவும் கற்றுக்க.
ஆமா, ஆமா. வாழ்க்கையிலையும் இது பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்னையும் மீறி சில நேரங்கள்ல அப்பாவை பத்தி பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டுறேன். அது வந்து ஒரு இயற்கையா நம்மளை மீறி வரக்கூடிய ஒரு இது வழியே அம்மா அளவு மன தைரியமும் திடமும் எனக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லணும்.
திருவனந்தபுரத்தில் நோய் படுக்கையில் இருந்தபோது உறவினருக்கு உதவி கேட்டு எழுதுகிறார்.
ம்.
கையொப்பம் இடும்போது புதுமைப்பித்தனின் பேனா கீழே விழுந்து உடைந்து விடுகிறது.
ஆமா.
பார் கமலா, எனக்கு முன்னால் என் பேனா செத்து போச்சு என்கிறார். உங்கள் நூலில் நீங்கள் பகிர்ந்துள்ள இந்த பதிவு அவரது எழுத்தை படித்தவர்களுக்கு ஆழமான உணர்வுகளை எழுப்பும். அவர் பேனா செத்து போயிருக்கலாம், ஆனால் அவர் எழுத்து என்றும் நிலைத்திருக்கும். அது காலத்தின் தீர்ப்பு. அவரது காலத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் பின்னாளில் தமிழ் இலக்கிய பரப்பில் அவர் மேதையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது குறித்து அம்மா மகிழ்ச்சி அடைந்தார்களா?
பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். பெருமகிழ்ச்சி. அது மகிழ்ச்சியை வந்து வார்த்தைகளால என்னால சொல்லவே முடியல. பாரு பாரு அப்பா மறைஞ்ச பிறகும் இவ்வளவு தூரம் அவங்க எல்லாரும் பாராட்டுறாங்களே, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. என்கிட்டயும் சொல்லிட்டே இருப்பாங்க. என்னுடைய குழந்தைகள்கிட்டையும் பக்கத்துல எனக்கு 2 மகள்கள், கடைசி காலங்கள்ல 2 பேரையும் பக்கத்துல படுக்க வச்சுட்டு ஒவ்வொரு கதையா சொல்லுவாங்க. அப்பாவுக்கு பெண் குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் சொல்லி, பத்தியா நீங்க 2 பேரும் 2 பேத்திகள் வர உங்களை பார்க்க அவங்களுக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுவாங்க.
பெண் குழந்தையா பிறந்துட்டாங்க.
அப்பாவுடைய புகழை அவங்களுடைய கதைகளை எல்லாம் பத்தி என் 2 குழந்தைகள்கிட்டையும் அப்படி சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து சொல்ல, ஒரு காலகட்டத்துல அப்பாவோட பேனாவை கண்டு பயந்தவங்கெல்லாம் பிற்காலத்துல, குறிப்பா கலைமகள் பத்திரிகையில எல்லாம் முதல்ல எல்லாம் அப்பா கதைகள் இது பண்ணாங்கெல்லாம் திருப்பி எனக்கு கதைகள் கொடு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு முயற்சிகள் நடந்தன. அதுக்கு அப்பா எழுதியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து சாப மோசனம் கதையை படிச்சுட்டு ராஜாஜி இவர் என்ன சோனாமானாவா என்று கேட்டார்லாம் சொல்ல, அவரே கூட கடைசி எல்லாம் அப்பாவோட கதைகளை பாராட்டி எழுதியிருக்கார், சொல்லியிருக்கிறதெல்லாம் அம்மா சொல்லியிருக்காங்க, மகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க.
ஆனா நாட்டுடைமையா படைப்புகள், புதுமைப்பித்தன் படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்ட போதோ இல்லாட்டி அந்த நூற்றாண்டு நடந்த பொழுது அம்மா இல்லை இல்லை நூற்றாண்டுக்குள்ள நாட்டுடைமையாக்கப்பட்டது இருந்தாங்களா?
அம்மா இல்லை, நூற்றாண்டுக்கு இல்லை, அம்மா
இல்லை இல்லை இல்லை
இல்லை, அப்பவும் இல்லை. ஆனா நாட்டுடைமை ஆக்கப்பட்டு எல்லார் கதைகளும் எல்லாருடைய இது பாரதியார் இதெல்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டு கேள்விப்பட்டிருக்காங்களே வழியே அம்மாவுக்கு அந்த ஆசை இருந்தது. அதாவது அம்மா என்ன நினைச்சாங்கன்னா, நாட்டுடைமை ஆக்குனா பரவலா எல்லாருக்கிட்டையும் போகும், போய் சேருங்கிற ஒரு ஆசை இருந்தது அவங்களுக்கு.
போய் சேரும். நிச்சயமா. அம்மா காலமானது 1995.
95, 95.
அடுத்த கேள்வி, அம்மா கமலா கடைசி பொழுதுகளில் pudhumaipitthan படத்தை பார்த்தபடியே இருக்கிறார். யாரை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க என்று நீங்கள் கேட்கிறீர்கள். யாரையா? என்னோட சோவியைத்தான் என்று உறக்கச் சொல்கிறார். அதுதான் அவரது கடைசி வார்த்தை. மறுநாள் உயிர் பெறுகிறது. அன்று அம்மாவின் திருமண நாள். pudhumaipitthan மறைந்த அதே இரவு 7 மணி. எந்தையும் தாயும் உங்கள் நூலில் இதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள்.
உண்மைதான்
கடமைகளை முடித்துவிட்டு காத்திருந்து குறித்த நேரத்தில் ரயில் ஏறியது போல எதையோ உணர்த்துகிறது இது உங்களுக்கு.
அது. இது இந்த கேள்விக்கு பதில் சொல்ல இப்போ இந்த அம்மா சொன்ன மாதிரி உணர்ச்சி வசப்படாதேங்கிறாங்க, உணர்ச்சி வசப்படுற மாதிரி தான் இருக்குது. அதாவது அம்மா வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, நான் வந்து நீண்ட காலம் உங்க கூட இருக்கிறேன், வா உனக்கு துணையா இருக்கிறேன், குழந்தைகளுக்கு தான் இருக்கிறேன். ஆனா அதே நேரத்துல அப்பா தினம் தினம் அம்மா அப்பாவை நினைப்பாங்க. அதாவது ஒரு ஆரஞ்சு கொடுத்தாலும் சரி, ஆப்பிள் கொடுத்தாலும் சரி, அந்த ஆரஞ்சு பிழிஞ்சு அப்பா கொடுத்தா கூட ஒரு வாரம் இருந்திருப்பாங்களே, அதெல்லாம் சொல்லி சொல்லி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்லி சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு படிப்பினையா இருந்ததுன்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு காலகட்டத்துல எனக்கு வந்து என்னமோ ஒரு பிரச்சனை, உடல்நலக்குறைவு இதை மாதிரி ஏதோ வந்தோடனே அம்மா சொன்னா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீ எதுக்கு கவலைப்படுற, சகஜம்தான் இதெல்லாம், எதையுமே நீ எதிர்த்து அதாவது உடல் உன்னுடைய இது உடல் வலியையோ உடல் ஒரு சோர்வையோ இருக்கணும், மனசு திடமா இருக்கணும், உன்னுடைய போராடி இருக்கணும்.
போராடி அதை உறுதியா வச்சுக்கணும்.
அப்பா கடைசி நிமிஷம் வரையும் பேசிட்டு இருந்தாங்கன்னா எப்படி எந்த ஒரு காச நோய்க்காரரால பேச முடியும் நினைச்சு பாரு, எப்படி பேசினாங்க. காரணம் என்னன்னா மனோதிடம். அந்த மனோதிடங்கிறது வேணும். நான் இவ்வளவு காலம் நான் உயிரோடு இருக்கிறேன்னா அது காரணம் என்னுடைய மனோதிடம். அதே திடத்தோட நீ இருக்கணும், உன் குழந்தைகளையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் கடைசி நாள் உயிர் பிரிகிற வரைக்கும் கூட அப்பா பேசிட்டு தான் இருந்திருக்கிறார் இல்ல?
பேசிட்டு தான் இருந்தாங்க, பேசிட்டு தான் இருந்தாங்க.
அதெல்லாம் அம்மாவுக்குள்ள பதிஞ்சிருக்குது.
ஆமா சொல்லியிருக்காங்கல்ல. நான் வந்து சின்ன குழந்தையில அப்ப வந்து இறக்குற அன்னைக்கு சாயங்காலம், அதாவது மறுநாளைக்கு இறக்குறாங்க. முதல் நாள் நான் வந்து திடீர்னு ரொம்ப ஓன்னு அழுதுருக்கேன். 2 வயசு குழந்தை தானே, காரணம் இல்லாம, உடல் நோய் தொந்தரவு இல்லை, ஒன்றும் இல்லை, பசி இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னு அப்பா சொல்ல நான் இறந்துடுவேங்கிறது தினகரிக்கு தெரிஞ்சிருக்கு போல, எப்படி அழறா பாரு அப்படின்னு. யாரோ வந்து என் சொந்தக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஆனா அதுவும் வந்து எங்க அம்மாச்சி வீட்டுலதான், திருவனந்தபுரத்துல தான் அப்பா இருந்தாங்க. அது ஒரு பெரிய இதா இருந்தது. எங்க தாத்தா, அப்பா வழி தாத்தா வீடு, அங்க போயிட்டானே, அங்க போயிட்டானேன்னா நான் என்ன இப்ப குழந்தை, நான் பிரசவத்துக்கு போனவங்க அப்படியே இவங்க பூனாக்கு போயிட்டதுனால எப்படி எங்க வந்து இருக்க முடியும்? அந்த ஆரம்ப காலத்திலேயே அப்பாவும் அம்மாவும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அந்த இடத்துல எப்படி அம்மா போய் இருக்க முடியும்? சென்னையிலயும் எந்த வசதியும் இல்லாம எப்படி வாழ முடியும்னு தான் அம்மா வந்து திருவனந்தபுரத்துல இருந்தது.
அங்கதான் உங்களுக்கு வேற இது கிடையாது.
ஆமா.
அந்த இரவு அதே 7 மணி அப்பா இறந்த அதே 7 மணி அன்னைக்கு அவங்க திருமண நாளும் கூட அப்படிங்கிறத நீங்க நினைவு கொண்டிருக்கீங்க.
ஆமா. ஆமாமா.
அது எப்படி அந்த அது வந்து ஒரு
ஆமா. அதாவது அந்த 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 நாள்ல எனக்கு அது தோன்றல. அது பின்னாடி அம்மா இறந்துட்டாங்க.
பின்னாடி
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அம்மாவுக்கு வந்து 6 கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் ஸ்ட்ரோக் பெராலிக் அட்டாக் தான் வந்தது.
எப்பம்மா அது வந்து கடைசி
கடைசி காலத்துல. 90ல வந்திருக்கும்னு நினைக்கிறேன்ல. அதனால நாங்க வந்து அம்மா விட்டுட்டு எங்கேயுமே நாங்க வீட்டை பூட்டிட்டு எங்கேயும் போனது இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த 2 குழந்தைங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்பவுமே பிள்ளைகளுக்கு லீவ் விடும்போது இவங்க கணவர் வந்து வேலை நிமித்தம் வெளியூர் அங்கெல்லாம் போனாலும் நான், அம்மா, 2 குழந்தைங்க 4 பேருமே எங்க மாமனார் வீட்டுக்கு போயிடுவோம் லீவுக்கு.
போனது கிடையாது.
அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் லீவுக்கு சம்பந்தார் வீட்டுல போய் இருக்கணும்னா அந்த அளவுக்கு அவங்க எங்களை அம்மா மேல ஒரு அன்பா ஆமா, நல்லா இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க.
அப்ப அம்மா இங்க தனியா இருந்துக்குவாங்களா? ம்.
இந்த ஸ்ட்ரோக்குக்கு அப்புறம் நாங்க வீட்டை பூட்டிட்டு எங்கேயுமே போனதில்லை. அதுக்கப்புறம் அம்மா இறந்த பிறகு எனக்கு அந்த வெறுமை வந்து ரொம்ப இருந்தது. அம்மா வந்து இது நல்ல ஸ்ட்ரோக் வந்தா கூட ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நடக்கிற அளவுக்கு மனதிடம். பிசியோதெரபிஸ்ட் வீட்டுல வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தோன்னா அதுக்கு வந்து மாடிப்படி ஏறி இறங்குற அளவுக்கு தைரியம் ஆயிட்டாங்க.
அந்த அளவுக்கு அவங்க மன உறுதியோட இருந்தாங்க.
அதே மாதிரி ஆமா, அம்மாவுக்கு வந்து உட்லண்ட்ஸ் ஹோட்டல் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நாங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவங்க சண்டே தோறும் இவங்க வந்து நாங்க எல்லாருமா ஹோட்டல்ல போய் சாப்பிட, அது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா அது மகிழ்ச்சி பின் விளைவு நான் சொல்றேன்.
ராதாகிருஷ்ணன் சாலையில இருக்கிற
அப்போ வந்து உடம்பு சரியில்லாம ஸ்டிக் வச்சா கூட இவங்க கார்ல கூட்டிட்டு போயிடுவோம். அப்ப டிரைவ்ன்னு ஒண்ணு இருந்தது, இப்ப அது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உட்லண்ட்ஸ் டிரைவ்னு இருந்தது. அதுக்கப்புறம் மூடிட்டாங்க. அது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அது வந்து
ஆமா, அங்க கூட்டிட்டு எல்லாம் போயிருக்கோம். அப்படியெல்லாம் இருந்தவங்க ஆமா கார்லயே உட்காந்து சாப்பிடலாம்.
நீங்க கார்ல போயிட்டு பார்க் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடல.
அந்த மாதிரி எல்லாம் நாங்க இருந்துட்டு ஆமா சாப்பிடுறது இல்ல, அந்த மகிழ்ச்சியா தான் இருந்தாங்க அவங்க.
அப்போ பேட்டிங்களோட உங்களோட சேர்ந்து சாப்பிட்றதுல அவங்களுக்கு மகிழ்ச்சி.
வந்து அப்பா இறந்தது நினைச்சா கூட இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அது உங்கள்கிட்ட அப்பா பத்தி பகிர்ந்துக்கிற உரையாடுறதுக்கு எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க.
பழைய விஷயங்கள்லாம் பேசுறோம் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் அம்மா இறந்த பிறகு எனக்கு அது வரைக்கும் பிபி எல்லாம் கிடையாது. வீட்டுல வந்து பிள்ளைங்க 2 பேரும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, இவங்க ஆபீஸ் போயிடுவாங்க. அந்த வெறுமையை வந்து என்னால தாங்க முடியல.
ம்.
அப்புறம் வந்து ஏதோ ஒரு இதுக்கு வீட்டை அப்புறம் தான் என் பெரிய பொண்ணுக்கு 95ல அம்மா இறந்தாங்க. அப்போ அவன் பெரியவ படிப்பை முடிச்சுட்டா. 97ல அவளுக்கு திருமணம் ஆகுது. திருமணத்துக்கு வந்து சென்னையில எங்களை மண்டபம் கிடைக்கல, திருநெல்வேலியில தான் கல்யாணம் இருக்கு. அந்த வீட்டை பூட்டிட்டு நான் கிளம்புற அன்னைக்கு எனக்கு வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதுக்கு தான் போறோம். மகளை கூட்டிட்டு திருமணத்துக்காக தான் போறோம். ஆனாலும் வீட்டை பூட்டுறோமே, அம்மாவை விட்டுட்டு போறோமே, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது.
இருந்தாலும் உங்களால அம்மாவுடைய நினைவுகள் சூழ்ந்த வீடு இது.
அது அந்த அளவுக்கு. அதே மாதிரி ஸ்டிக்கு சத்தம் கேட்கும் போதெல்லாம் அம்மா என்னை கூப்பிடுற மாதிரி எனக்கு ஒரு உணர்ச்சி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப அதெல்லாம் இப்ப தாண்டி வந்துட்டேன் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு நெகிழ்வான தருணங்கள் நிறைய இருந்திருக்கு எனக்கு.
அதான் அம்மா பேசின கடைசி வார்த்தையை முதற்கொண்டு சொல்லியிருக்கீங்களே, யார் யார் நான் உங்க போட்டோவை பார்த்துட்டே என்னோட சோவி தான் சொல்லி.
ஆமா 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 ஆமா. ஸோ என்னோட சோவி அப்படின்னாங்க.
அதான் அவங்க கடைசி பேசின கடைசி வார்த்தை.
ஆமா, இந்த போட்டோ இருக்கு பாருங்க, இங்க பாத்தீங்களா அப்பா அம்மா அம்மா இருந்தேன்.
ஆமா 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 ஆமா.
கட்டில் பக்கத்துல தான் அந்த சைட்ல இதே மாதிரி தான் வச்சிருந்தோம்.
ம்.
அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க, கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துட்டு இருந்தது.
கண்ணீரே வந்து.
என்னம்மா யாரை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, யாரையா, என்னோட சோவிய.
ம்.
அது வந்து ஒரு உரிமையான ஒரு இது பாருங்க.
பெருமிதத்தோட அப்படியே அதை ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஆமா.